Hey guys, welcome back to Wander Pratheep.
யாரு பாத்து நம்ம ஊருக்கார போய் சத்த மாதிரி இருக்கு.
ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாளையார்லேருந்து பாலக்காடு போகிற ஹைவேஸில் தான் நிற்கிறோம். நம்மளோட அடுத்த செகண்ட் ட்ரிப் ஸ்டார்ட் ஆயிருச்சு. எந்த ஸ்பாட் போக போகிறோம் அப்படின்னா, Malappuram டிஸ்ட்ரிக்டில் கக்கடம்போயிலில் இருக்கக்கூடிய குறிச்சி மலைக்கு தாங்க போக போகிறோம். ரொம்ப பயங்கரமாக இருக்க போகுது இந்த ட்ரிப். ஒரு 2 டேஸ் ஆகும். நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புறீங்க அப்படின்னா ஒரு வீக்கெண்ட்ஸில் ஒரு 2 டேஸ் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் இந்த ஸ்பாட் போய் பாருங்கள். ரொம்ப பயங்கரமாக இருக்கும். 2 டேஸ்க்கு தேவையான எல்லாமே நான் எடுத்து வச்சிட்டேன். நான் போகிறது பைக்கில் தான் போக போகிறேன். அதனால் 2 டேஸ்க்கு தேவையானது எல்லாமே எடுத்தாச்சு.
டேய் எல்லாரும் வாங்கடா.
மொத்தமாக 2 வழியில் நீங்கள் போகலாங்க கோயம்புத்தூர்லேருந்து. ஒன்று ஆனைக்கட்டி போய் ஆனைக்கட்டியிலேருந்து நிலம்பூர் போய் நிலம்பூர்லேருந்து Kakkadampoyil போகலாம். இல்லைனா பாலக்காடு வந்து பாலக்காடுலேருந்து நீங்கள் இந்த வழியாக மெயின் ஹைவேஸ் வழியாக நீங்கள் போகலாம். நீங்கள் ஆனைக்கட்டி வழியாக போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல அட்வென்ச்சராக இருக்கும். ஆனால் ரோடு ரொம்ப ஒஸ்ட்டு, நல்லா இருக்காது. நான் ஆல்ரெடி நிறைய டைம் போயிருக்கேன். அதனால் ரோடு ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் டைம் போகிறவங்க அந்த டைம் அந்த சைடு போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக போகணும் அப்படின்னா இந்த சைடு வாங்க. கிட்டத்தட்ட 173 கிலோமீட்டர் இங்கிட்டு. நீங்கள் ஆனைக்கட்டி போய் போகிறீங்க அப்படின்னா 145 கிலோமீட்டர் தான் வரும், அவ்வளோதான், அதுக்கு மேலே வராது. ஸோ நம்ம வந்து 2 டேஸ் ட்ரிப்பு மொத்தமாக பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு நாள் ஆகும். அங்கே போய் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் தான் நம்ம போய் ஏர்லி மார்னிங் போய் அங்கே அந்த மலையில் சுற்றி பார்க்க போகிறோம். அதனால் 2 டேஸ் தேவையான எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். நம்ம போக போகிறது வந்து கொஞ்சம் உயரமான இடம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேக் பண்ணிக்கோங்க. நான் என்னென்னலாம் பேக் பண்ணியிருக்கேன்றதை நான் கூட போகும்போது ட்ரிப்லாம் முடிச்சதுக்கப்புறமா நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். சரியா? நேராக Malappuram ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னா மலப்புரத்துலேருந்து ஒரு 40 கிலோமீட்டரில் இந்த Kakkadampoyil இருக்குது. Kakkadampoyil போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அதாவது கக்கடம்போயிலுக்கு ஒரு 7 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸை யாரும் பார்க்காம போயிடாதீங்க, ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வரும்போதே கொஞ்சம் நல்லா மேலே ஏறி வர்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் வரும்போது என்னால் இந்த கேமரா இருந்துச்சு அப்படின்னா, மோட்டோ பிளாகிங் பண்ணுற கேமரா இருந்துச்சுன்னா அதை நல்லா காமிச்சிருப்பேன். பட் இந்த கேமராவில் நின்று நின்று எடுத்துகிட்டு வர முடியாது, ரொம்ப மழையும் வர மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் ஒன்றா நேராக வந்துட்டேன். பட் நீங்கள் போகிற வழியில் இந்த ஃபால்ஸ் இருக்குது, மறக்காமல் நின்று பார்த்துட்டு போயிருங்க. நான் வந்தப்போ கூட்டமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் வந்து நின்ன உடனே நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ அவங்களாம் போகட்டும். போனோன்னா உங்களுக்கு நான் பேக்ரவுண்ட் வியூ காமிக்கிறேன். சூப்பராக. பக்கத்துல எல்லாம் போக முடியாது, கொஞ்சம் தூரமாக என்னதை பார்க்குற மாதிரி இருக்கும்.
காய்ஸ், அப்படியே அந்த ஃபால்ஸை பார்த்துட்டு நேராக மலை ஏறும்போது சுற்றி ஒரே மலை, ஆனால் மலை ஃபுல்லாக பனிமேகம் சூழ்ந்து இருக்குது. அதுக்கு நடுவில் சின்னதாக ஒரு கடை இருக்குது. அங்கே போனீங்கன்னா சூடாக 2 பரோட்டா, நிறைய வகையான கறி இருக்குது. நான் முட்டைக்கறி சாப்பிட்டேன். சூடாக பரோட்டா சாப்பிட்டு அப்படியே மொபைலில் சார்ஜ் இல்லைன்னா கொஞ்சம் சார்ஜ் போட்டு அப்படியே பைக்கை எடுத்துகிட்டு திரும்ப மலையில் ஏறுனீங்கன்னா வேறு லெவல் ஃபீலிங்க. ஆனால் சுற்றி ஒரே மலை தான், ஆனால் மலை எதுவுமே கண்ணுக்கு தெரியலை, எல்லாமே பனிமேகம் மூழ்ந்துருக்கு. செம்ம ஃபீலிங். சோலோவாக வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். கப்பலாக வந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். கேங் ட்ரிப்பாக வந்தாலும் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் மறக்காமல் வந்துருங்க. பாருங்க, வேறு லெவல் இருக்குது. இந்த பாட்டு போட்டால் நல்லாயிருக்கும். வேறு லெவலில் இருக்குல்ல. மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். மொபைல் சார்ஜ் ஏறிடுச்சு, அப்படியே எடுத்துகிட்டு கிளம்புறேன். இன்னும் ஒரு 7 கிலோமீட்டர் தான் இருக்குது. போயிட்டு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணலாம். காய்ஸ், வண்டி எதுவுமே சுத்தமாக தெரியலைங்க. நான் பைக்கை ஓரமாக அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு நிற்கிறேன். உள்ளே எதுவும் போக முடியலை. பாருங்கள், லைட் போட்டு வந்தால் தான் லைட்டாக தெரியுது. அங்கே ஒரு கார் வருது பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குது. அங்கே பாருங்கள், அது சுற்றி பெரிய பள்ளம். என்னால் வண்டி ஓட்ட முடியல. சரி கொஞ்ச நேரம் நின்றுட்டு லேட்டாக போகலாம் அப்படின்னு சொல்லி நின்றுட்டேன். வியூ வேறு லெவலில் இருக்குது. Kakkadampoyil ரீச் ஆயாச்சு. ஜஸ்ட் நோ இப்போ தான் நான் ரீச் ஆனேன். ஆனால் ரூம் ரெண்ட் எடுத்து ரூம் வர்றதுக்குள்ளே பெரிய போராட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா ஒருத்தனுமே கம்மி பட்ஜெட்டில் ரூம் கொடுக்க முடியாதுட்டான். எல்லாம் 2500 3000 அப்படின்னு சொல்லிட்டான். நீங்கள் ரூம் எடுத்து தங்குறதா இருந்தால் அங்கே நிலம்பூர்லேயே ரூம் எடுத்து தங்கிருங்க. இல்லைன்னா ஹை பட்ஜெட். நீங்கள் ஃபேமிலியோடு வந்தாலும் சிங்கிளாக வந்தாலும் ஒரே அமௌண்ட்டு தான். ஆனால் அப்படி இப்படின்னு போராடி ஒரு வீடு சின்ன சிங்கிளாக தங்குறதுனால ஒரே ஒரு ரூம் மட்டும் ஒரு 1200 ரூவா, அதுக்கு கீழே குறைக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். அதுவும் நாளைக்கு மார்னிங்கே நான் செக் அவுட் பண்ணணுமா, அப்படியே இருந்தால் 1200 ரூவாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ இதாங்க ரூமு. அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, இதுதான் ரூம். பட் இந்த ரூம் வந்து 1200. ஆனால் மார்னிங்கே செக் அவுட் ஆயிடணுமா. ஸோ நம்ம அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இங்கே பக்கத்தில் ஒரு 500 மீட்டரில் ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் இருக்கான். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம அங்கே போகலாம். நாளைக்கு மார்னிங் போல் கிளம்பி இங்கே ஒரு பெரிய வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம Kurichimala போகலாம். ஸோ நம்மளோட மெயின் டார்கெட் குறிச்சிமலை தான். ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே சூப்பரான வியூ பாயிண்ட்லாம் நிறைய இருக்குது, ஸ்பாட்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, விசாரித்தேன். அதனால் நம்ம இதை இன்றைக்கி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம இதை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு போகலாம் குறிச்சிமலை போகலாம். கைஸ், குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்சம் பக்கத்தில் ஒரு ஸ்பாட் இருக்குன்னு சொன்னல, ஸோ அந்த ஸ்பாட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வெளில வந்திருக்கோம். ஆக்சுவலாக இதுதான் kakkadampoyil. ரொம்ப பெரிய ஏரியாலாம் கிடையாது, சின்ன ஏரியா தான் இதுதான். அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா இதுதான் கக்கடம்போயிலோட வியூ பாயிண்ட். ஸோ பக்கத்தில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குன்னு சொன்னல, அது இதில் தான் நடந்து போகணும். உள்ளே பைக் அலோடு கிடையாதான். அதனால் இங்கே வந்து போய் மேலே ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே பார்த்தா சூப்பராக வியூ பாயிண்ட் இருக்கும். சாட்டர்டே சண்டே வந்து இங்கே நிறைய பீப்புள்ஸ் வருவாங்களாம், கூட்டம்லாம் நிறைய இருக்கும். அதனால் வீக் டேஸில் போனோன்னா தனியாக போயிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் குளிச்சுட்டு கிளம்பிட்டு அந்த ஸ்பாட் போயிட்டுருக்கேன். நான் போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. பக்கத்தில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குன்னு சொன்னார். ஆனால் இதை பார்த்தா பக்கத்தில் இருக்க மாதிரி தெரியல. கைஸ், நம்ம நாளைக்கு ஒரு குறிச்சி மலை போவோம்னு சொன்னல, I think அந்த மலை இல்லைன்னா அந்த தெரியுது பாருங்கள், அதுதான் நினைக்கிறேன். ஏன்னா கரெக்டாக அங்கே இருக்குது kakkadampoyil main area. அங்கேருந்து லெஃப்ட் எடுத்து நேராக உள்ள ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் நம்ம போகணும். 5 கிலோமீட்டர்ஸ் மேலே தான் ஏறுற மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு தெரிஞ்சு இதுவாக இருக்கும், இல்லைன்னா அதுவாக இருக்கும். சரி, நம்ம வாங்க இப்போ போய் இந்த வியூ பார்க்கலாம். நீங்கள் இங்கே kakkadampoyil வர்றீங்க அப்படின்னா எதுக்கும் ஒரு 3 செட்டு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன தான் ரெயின் கோட் போட்டாலும் இடையில ஃபோட்டோ எடுக்கும்போது ட்ரெஸ் நனைஞ்சிரும். அதனால் இந்த கவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் பேக் எதுவும் நனையக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இந்த ரெயின் கோட் போட்டிருக்கனால எனக்கு ட்ரெஸ் எல்லாமே கவர் ஆயிரும். பட் பின்னாடி பேக் மாட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பேக் தான் நனைஞ்சிரும். வியூ சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்க, யாரும் போகாத இடத்துக்கு வரணும். நம்ம மூணார், வால்பாறை இதெல்லாம் போனோம் அப்படின்னா நம்ம எங்கே போனாலும் அந்த ஏரியாவில் எப்படியும் ஒரு 20-30 பேர் அங்கே ஆல்ரெடி போயிடுவாங்க. நம்ம போகிற இடத்துல நம்ம மட்டும்தான் போகணும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 பேர், அவ்வளோதான். அதனால தான் Kerala வுலலாம் இந்த மாதிரி kakkadampoyilலாம் யாருமே அதிகமாக இங்கே Kerala வில் உள்ள பீப்புளுக்கு நிறைய பேருக்கு இந்த குறிச்சி மலை இதெல்லாம் தெரியாது.
வந்துட்டோன்னு நினைக்கிறேன். வந்துட்டோன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கு. பாரு, நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி ஒரு சின்னதாக ஒரு ஃபால்ஸ் போகுது பாருங்கள். நல்லாயிருக்கும். கேமராவில் அந்த அளவுக்கு கவர் ஆகலை, பட் நல்லாயிருக்கும். இதுதான் அவர் சொன்ன பக்கத்தில் உள்ள ஸ்பாட் போல். காய்ஸ், நம்ம அப்படியே சாப்பிட்டு டைம் வந்து ஒரு 7 o'clock அந்த மாதிரி ஆகுது. நம்ம இப்போவே சாப்பிட்டா தான் சீக்கிரம் ரூம் போக முடியும். அதனால் நம்ம சாப்பிட்டு ரூம் போவோம். சாப்பிட்லான்னு இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்தோடனே வெள்ளை கலரில் ஏதோ ஒரு உருண்டையாக இருந்துச்சு. கேட்டால் புழுங்கொண்டா அப்படின்னு சொன்னாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரியுது இது வந்து கொழுக்கட்டை. நம்ம ஊர் கொழுக்கட்டையை தான் இங்கே புழுங்கொண்டான்னு சொல்லி விற்கிறாங்க. நான் ஏதோ வேறு ஏதோ இருக்குன்னு நினச்சி சரி டேஸ்ட் பண்ணலான்னு வாங்கினேன். ஒரு ப்ரெட் ஆம்லேட் சாப்பிட்டு ஒரு புழுங்குண்டா சாப்பிட்டு அப்படியே ரூம் போவோம். நாளைக்கு மார்னிங் ஃபால்ஸ் போயிட்டு குறிச்சி மலை போகலாம். எல்லாருக்கும் good night, bye. Hey guys, good morning. So நம்ம காலைல தூங்கி எழுந்துருச்சு சாப்பிட்டு கோழிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ் நோக்கி தான் வந்திருக்கோம். நீங்கள் கக்கடம்போயிலில் இருக்கீங்க அப்படின்னா கக்கடம்போயிலேருந்து மேப்பில் எதுவும் போடாதீங்க, பக்கத்தில் தான் 1.2 கிலோமீட்டர் தான் கோழிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ். அங்கே வரும்போது பக்கத்தில் எல்லார்ட்டையும் கேட்டு தான் வர மாதிரி இருக்கும். இங்கேயும் சரி, குறிச்சிமலை போகிறதுக்கும் சரி. ஏன்னா மேப் போட்டிங்க அப்படின்னா வேறு எங்கேயோ கொண்டு போய் விடுது. அதனால் நீங்கள் மேப்லாம் எதுவும் யூஸ் பண்ணாமல் நீங்கள் ஆளுங்க கிட்டே கேட்டு தான் வர்ற மாதிரி இருக்கும். பக்கத்தில் தான், நியர்பை தான். ரைட்டில் திரும்பினீங்க அப்படின்னா கோழிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ், நேராக போனீங்க அப்படின்னா குறிச்சிமலை. மலை மேலே 5 கிலோமீட்டர் ஏறுற மாதிரி இருக்கும்.
கோழிப்பாறை வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்து 40 ரூபா என்ட்ரி சார்ஜஸ் வாங்குறாங்க. அதனால் இங்கே வந்து கேஷ் எதுவும் கிடையாது, ஜிபே மட்டும்தான். டவர் எல்லாமே 100% ஒர்க் ஆகும். அதனால் நீங்கள் ஜிபே பண்ணி தான் உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். நம்ம கோழிப்பாறை வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். காமிக்கிறேன், எனக்கு வெயிட் பண்ணுங்கள். ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு 100 மீட்டர்ஸ் தான் இருக்கும். சாரல் இங்கேயே அடிக்க ஆரம்பிக்குது பாருங்க. ஃபால்ஸ் அதாவது அங்கே இருந்து வருது, ஆனால் அது பெருசாக அங்கே உள்ளே எல்லாம் என்ட்ரி கிடையாது, உள்ளே எல்லாம் விட மாட்டாங்க. சும்மா இங்கேருந்து அப்படியே இங்கே இருந்து பார்த்துட்டு அப்படியே நம்ம போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வழுக்குது, ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக இறங்கணும். உள்ளே குளிக்கலாம் அலௌட் கிடையாது, சும்மா வந்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு போகலாம், அவ்வளோதான். ரொம்ப பயங்கரமாலாம் இல்லை, ஆனால் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருக்குது. பார்க்கலாம். அங்கே நின்னீங்கன்னா அந்த சாரல் மலைத்துளி எல்லாமே அப்படியே மூஞ்சில் அடிக்குது. அதை பார்த்துட்டே கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்படியே பொறுமையாக குறிச்சி மலை போகலாம். ஆனால் இங்கே இருந்த ஆறு மாதிரி தான் போகுது, ரொம்ப ஹைட்ல இருந்த ஃபால்ஸ் எல்லாம் விழுகலை, ஆறு மாதிரி தான் போகுது. ஃபால்ஸ் அங்கேருந்து ஆறு மாதிரி உடியாந்து அங்கே விழுகுது கீழே. இந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. வந்தோம்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்துட்டு நம்ம குறிச்சி மலை போகலாம் வாங்க. அதுக்கு தான் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கைஸ், நம்ம லொக்கேஷன் ரீச் ஆயாச்சு. நீங்கள் அங்கேருந்து உள்ளே வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் மேலே ரோடெலாம் ஒஸ்ட்டாக தான் இருக்கும். ஜீப் போகிற மாதிரி தான் ரோடு இருக்குது. ரோடெல்லாம் பேந்து பேந்து ரொம்ப மோசமாக இருக்குது. பைக்கில் ஆனால் ஏறி வந்துடலாம். வந்தீங்க அப்படின்னா மேலே ஒரு பார்க்கிங் இருக்கும், அங்கே பே பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இங்கே தான் பே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கீழே இறங்கி வந்து கூட இது பண்ணிக்கலாம். இங்கே ஃப்ரீ தான். ஆனால் அங்கே மேலே பே பண்ணிங்கன்னா ஒரு 20 ருபீஸ் ஆகும். கரெக்டாக அந்த கடை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சின்ன பொட்டி கடை. இந்த கடை மட்டும்தான் இங்கே, பாக்கி எந்த கடையும் கிடையாது. அப்படியே நீங்கள் உள்ளே கீழே நடந்து அப்படி மேலே ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வாங்க அப்படியே மேலே போய் பார்க்கலாம். கிளைமேட் நல்லா சூப்பராக இருக்குது. ரெயின் வரல, அதுதான் என்ன எல்லோரும் வர்றப்ப எல்லாம் மழை வந்துச்சுன்னா வீடியோலாம் எதுவும் எடுக்க முடியாது. இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா இன்றைக்கி வர்றதில் மழை எதுவும் வரல, அதுதான் ஒரு அட்வான்டேஜ் எனக்கு. மழை வந்துச்சு அப்படின்னா வீடியோ எடுக்க முடியாது, உங்களுக்கு எதுவும் காமிக்க முடியாது. என்ஜாய் பண்ணலாம் ஆனால் மழை வந்துச்சுன்னா. மற்றபடி வீடியோ எடுத்து இது பண்ணோம்னா ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், கேமராவும் நனைஞ்சிரும். அதனால் பைக் அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும்.
ஏதோ வழி மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம போக வேண்டியது மேலே, ஆனால் ரோடு பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டே இருக்கு. நான் ரொம்ப நேரமாக நடந்து வந்துக்கிட்டே இருக்கேன். ஆளு யாரும் இல்லை. எங்கிட்டாவது போய் சுற்றி பார்க்கலாம் இருக்கேன். அப்பா சாமி, வழி தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டேன். நான் பாட்டுக்கு கீழே நடந்து போயிட்டுருக்கேன். என்னடா மலை மேலே தானே போகும், ஏன்னா கீழே போயிட்டுருக்கேன்னு அப்போ தான் தோணுச்சு. திரும்ப வந்து ஒரு ஆள் மட்டும் போனாங்க, அவங்கள்ட்ட கேட்குறேன், அங்கிட்டு இருக்குது, நீங்கள் என்ன இங்கிட்ட வந்துட்டீங்களா அப்படின்னு நினச்சேன். வழி தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டேன், முடியலை.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
இது என்ன தெரியுமா? பப்ளி மாஸ் மரம். அதாவது ஆரஞ்சு வகையில் இதுவும் ஒன்று. நீங்கள் போகிற வழியில் இது இருக்கும். நானும் ஒன்று வேணும்னு பறிச்சிட்டேன். என் வீட்டில் ஆல்ரெடி இந்த மரம் இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை, அதை வெட்டிட்டாங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பறிக்கலாமா என்னன்னு தெரில, யாரும் இல்லாதனால ஒன்று ஒன்று பறிச்சுட்டு பேக்கில் போட்டு அப்படியே காய்ஸ் திரும்ப ஆரம்பித்த இடத்துக்கே வந்து நின்னுட்டேன். அந்த கடை இருக்குது பார்த்தீங்களா, பட்டி கடை, அதில் நேராக போயிட்டேன். இந்த சைடு நேராக போகணுமா? அப்போ யாருமே ஆள் இல்லை, இருந்தால் கேட்டிருந்துருக்கலாம். நேராக செங்குத்தாக ஏறுது பாருங்கள் மலை, அங்கே போகணுமா? 1 கிலோமீட்டருக்கு தேவையில்லாமல் கீழே இறங்கிட்டு மேலே ஏறிட்டுருக்கேன். எல்லாம் போயிட்டுருக்காங்க பாருங்கள். இப்போ இங்கிட்டு வந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் நம்ம போகணும். திரும்ப 2 கிலோமீட்டர் ஏறணும்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
இன்னும் மேலே ஏறணுங்க. 1 கிலோமீட்டர் ஏறிட்டேன். 1 கிலோமீட்டர் ஏறி முடியலை, நின்றுட்டேன். இன்னும் மேலே ஏறும். இந்த பாறை வந்து செங்குத்தாக ஏறுது, அதான் பிரச்சனை. அங்கே பாருங்கள், அந்த பள்ளமாக இருக்க கீழே இறங்கும். இங்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்தோன்னே திரும்ப செங்குத்தாக ஏறுது. நம்ம அந்த உச்சிக்கு போகணும். கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிட்டு பொறுமையாக போவோம். வேற லெவல். ஜீப்பு சவாரியெல்லாம் இருக்குது. ஜீப் சவாரியிலலாம் போனோம் அப்படின்னா சீக்கிரம் செத்து போயிடுவோம். அதுக்கு நம்ம நடந்தே போயிடலாம். அதில் ஒரு த்ரில்லிங் இருக்காது, என்ஜாய் பண்ண முடியாது. சும்மா ஏறினோம்னா 2-3 நிமிஷத்தில் கொண்டு போய் விட்டுருவான். அதுக்கப்புறம் அங்கே அந்த மெமரிஸ் இருக்காது. நம்ம நடந்து போனோம் அப்படின்னா இங்கே போகணுன்றது கடைசி வரைக்கும் மைண்டில் நிற்கும். அதனால தான் சொல்கிறேன், வர்றதா இருந்தால் நடந்து போங்க. உட்காந்து உட்காந்து பொறுமையாக கூட போங்க, நடந்து போங்க, அதான் சூப்பராக இருக்கும். காய்ஸ், வந்து சேர்ந்தாச்சு மேலே. ஒரு வழியாக ஏறிட்டோம். ஏறத்துக்கு உட்காந்து உட்காந்து ஏறுறதுக்கு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. 2 கிலோமீட்ரு 3/4 மணி நேரம் ஏறியிருக்கோம். ஏன்னா இப்படி செங்குத்தில் ஏறுது, அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடிக்கடி ஹில் ஸ்டேஷனில் ஏறி ஏறி பழகுனவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் தண்ணி மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துடுங்க, அது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஜீப்பில் வரீங்க அப்படின்னா அங்கே அதோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அங்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுலேருந்து நடந்து போய் அங்கே தான் போகிற மாதிரி இருக்கும். இதுதான் என்ட்ரி பாயிண்ட்டு. அங்கே மேலே ஏறினீங்கன்னா அங்கேருந்து பார்க்க சூப்பராக பயங்கரமாக இருக்கும். அதுக்கு அங்கிட்டு ஒரு இன்னொரு மலை இருக்குது, அங்கிட்டு நடந்து போனோம்னா சூப்பராக இருக்கும். நான் மேலே போய் காமிக்கிறேன். அந்த குரூப் போகுது பார்த்தீங்களா, அந்த குரூப் மலையாள குரூப். அது கேட்டாங்க பிளாகரா அப்படின்னாங்க. ஆமாம் பிளாகர் தான் அப்படின்னு சொல்லி சேனல் நேம் கேட்டு வீட்டுக்கு போனோன்னே நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் அப்படின்னாங்க. நான் அங்கேருந்து நடந்து வரும்போது பாதியிலே உட்காந்து உட்காந்து வந்தேன். ஜீப்பில் போகும்போது பார்த்தாங்க, கை காமிச்சிட்டு போனாங்க. இங்கே வந்தோன்னே கேட்டாங்க. மறக்காமல் இந்த மாதிரி நடந்து வாங்க, அதான் சூப்பராக இருக்கும். ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். இப்போ தான் பனியெல்லாம் வர்ற மாதிரி இருக்குது. லைட்டாக வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதாமே இதாயிருச்சு. பனி மேகங்கள் எல்லாமே இப்போ தாங்க வருது. மேலே போனோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகும், மூச்சு வாங்குது. நம்ம பேக்கில் என்ன இருக்குது அப்படின்னா, எனக்கு பேக் தூக்கிட்டு வர்றதுனால தான் இவ்வளோ நேரம் ஆனிச்சு. ரொம்ப வெயிட்டாக இருக்குது. உள்ளாடி திங்ஸ் இருக்குது. மார்னிங்கே செக் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களா, நல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வாட்டர் பாட்டில் இருக்குது. அப்புறம் ஒரு ஃப்ளாஸ்கில் ஃபுல்லாக காஃபி வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி கிளைமேட்டில் உட்காந்து இந்த பாருங்கள், பனியெல்லாம் சூழ ஆரம்பிச்சிருச்சு. ஒரு காஃபி குடிச்சிட்டு கிளைமேட்டை என்ஜாய் பண்ணோம்னா வேறு லெவலில் இருக்கும். நம்ம வாங்க மேலே போகலாம்.
அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ, போ. ஆலமரம் அரச மரத்தை கட்டா உடனே வர்றதில்ல. உடனே பஞ்சாயத்து கூட்டத்தை போட்டுறது. போடா போடா, வீடு போடா. போய் சோத்த பொங்கி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க, போ.